செஞ்சிருக்காரு, இப்ப இதை நம்ம எல்லாரும் சாப்பிட்டு இருந்தா என்ன ஆயிருக்குமோ தெரியாதே அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் அவர் எந்த பாதையில போனாரோ அந்த பாதையை நோக்கி மண்டபத்திலிருந்து எல்லாரும் தரையில விழுந்து கும்பிட்டு இருக்காங்க, ஐயா கடவுளே எங்களை காப்பாத்திட்டியேன்னு சொல்லி. புரிஞ்சதா? அப்படி போயிடுறாரு. அப்படி போய் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஒரு மண்டபத்துல ஒரு அற்புதத்தை நடத்துறாரு. அவர் ஒரு வணிகர், இவருக்கு தீவிர பக்தரும் கூட. அவருக்கு 2 பொண்ணுகள் இருக்கு, கல்யாணம் பண்றாங்க. செவ்வாய் தோஷம்னு சொல்லி பல கஷ்டப்பட்டு மாப்பிள்ளை பார்த்து மூத்த பொண்ணு கல்யாணம் பண்றாங்க. இவர் அவர்கிட்ட போய் எல்லாம் ஆசீர்வாதம் எல்லாம் வாங்கிட்டு தான் வர்றாரு. என் பொண்ணுக்கு கல்யாணம் சாமி, எப்படியாவது நீங்க வந்து ஆசீர்வதிக்கணும், அன்னைக்கு தேதிக்கு எங்கேயாவது போயிடாதீங்க, நான் உங்களை தேடி பிடிக்க முடியாது அப்படின்னு எல்லாம் பேசிட்டு வர்றாரு. இவரு மண்டையை மண்டையை ஆட்டிட்டு போ போ அப்படிங்கிற மாதிரி மண்டையை ஆட்டிட்டு சொல்லிடுறாரு. கல்யாணத்து அன்னைக்கு மண்டபத்துல இவரு சாமி வரலையேன்னு எதிர்பார்ப்போடு நிக்கிறாரு. ஆனா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு சாமியை சுத்தமா பிடிக்காது. அவர் கிறுக்கு பைய அவனை போய் சொல்லிட்டு இருக்காரு இவர் அப்படின்னு. அப்ப மூர்த்த நேரம்லாம் தாண்டி வந்துருது, ஒரு மணி நேரம் லேட் ஆயிருது. இப்ப கல்யாணத்தை நிறுத்திடலாமாங்கிறது மாதிரி முடிவுக்கு வராங்க. அப்ப இவர் எங்க இருந்து வர்றாருன்னு தெரியாது, பொதுக்குன்னு மண்டபத்துக்குள்ள வர்றாரு. அப்ப அதுல ஒரு பெண்மணி அந்த தாலி இதுக்கெல்லாம் தேங்காய் மேல வச்சு எல்லாத்துட்டையும் ஆசி வாங்குவாங்கல்ல, அப்படி வாங்கிக்கிட்டு அது வச்சுக்கிட்டு நிக்குது. பொண்ணு வீட்டுக்காரரு சாமி வராம நீங்க மாங்கல்யம் ஏத்தக்கூடாதுன்னு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படி பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் அந்த நேரத்துல உள்ள வந்துடுறாரு. உள்ள வந்தவொடனே என்ன பண்றாரு, அந்த வச்சுக்கிட்டு இருந்த தாம்பாளத்தட்டை காலால ஒரே எத்து, அது மண்டபம் மேல இதுல போய் முட்டி எல்லாம் செதறி கீழே விழுகுது. பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாம் இன்னும் கோவப்படுறாங்க. அது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காரு, இவருக்காக நீங்க இப்படி இது பண்றீங்கன்னா, பொண்ணை பெற்றவர் எந்த சஞ்சலமும் இல்லாம சங்கட்டமும் இல்லாம மேல போன கீழே செதறினதெல்லாம் எடுத்து மறுபடியும் தட்டுல வச்சுக்கிட்டு இருக்காரு. வச்சு எடுத்து பொண்ணு மாப்பிள்ளை உட்கார்ந்து இருக்கிற மேடைக்கு எடுத்துட்டும் வாராரு. இவரு சாமி சேஷாத்திரி அப்படி கூடிய அவரும் மேல வாராரு. பொண்ணு தங்கச்சி யாரையும் பொண்ணுக்கு முன்னாடி நின்னுகிட்டு இருக்குது. மேல ஏறி வந்த உடனே என்ன பண்றாரு, பொண்ணோட தங்கச்சிய கன்னத்துல பலார் பலார்னு 5-6 ஆறு அரைக்கிறாரு. அடிச்சு அப்படி தள்ளி விடுறாரு. அவளை தள்ளி விட்டுட்டு கையை காட்டுறாரு, இப்ப கெட்டு தாலிய அப்படின்னு கட்டிட்டு வெளியே போயிடுறாரு. சந்தோஷமா பொண்ணை பெத்த தகப்ப, இப்ப நீங்க தாலி கட்டுங்க, நேரம் போனாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்லை, என் சாமி வந்து சொல்லிட்டாங்க அதுதான் நேரம் அப்படின்னு சொல்லி தாலி கட்டுறாங்க.
அதுக்கப்புறம் தான் புரியுது மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு அவர் என்னத்துக்காக இந்த நிகழ்வுலாம் நடத்தினாரு அப்படின்னு. அந்த சொல்றாங்க இல்லையா, செவ்வாய் தோஷம்ங்கிறத களை எடுத்துட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் என்ன இந்த நிகழ்வுகள்லாம் நடத்துறதுக்கு இது இருக்குன்னு கண்டுபிடிச்சி இப்படி செயல்படுத்துறதுக்கு எல்லாமே வந்து உட்காந்து தவம் பண்ணாரா, மந்திரம் சொல்லிக்கிட்டு இருந்தாரா? நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், அவர் எங்கனையும் உட்காந்து மந்திரம் சொன்னதும் இல்லை, தவம் பண்ணதும் இல்லை. அவர் செஞ்சதெல்லாம் ஒரு நாளைக்கு 20 கிலோமீட்டர் நடக்கிறது, தூங்காம சுத்திக்கிட்டு தெரியறது, ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடுறது கூட ரொம்ப அரிது. சரியா? அதுதான் அவர் தவ வலிமை, அவர் மந்திர வலிமை, அவர் கத்துக்கிட்ட ஞான வலிமை எல்லாமே. புரியுதா? இன்னும் பல பக்தர்கள் அவர் எந்த நேரத்துல எங்கனக்குள்ள ஆகியிருப்பாருன்னு காத்துக்கிட்டு இருந்த காலமெல்லாம் உண்டு சேஷாத்திரி சாமி கிட்ட. அவர் என்னைக்கோ ஒரு நாளைக்கு தான் இருப்பார். ஏன்னா அவர் சாப்பிடுறது ஒரு நாளைக்கு ஒரு கைப்பொடி சோறு தானே. அதுக்கு பல இடத்துல காத்துக்கிட்டு இருந்ததெல்லாம் உண்டு. அவர் இருந்துட்டு போயிட்டாருன்னா அதை எடுத்து உடம்பெல்லாம் தேய்ச்சிக்கிறது உண்டு. அவர் கழிவை எடுத்து உடம்பெல்லாம் தேய்ச்சிக்கிறது உண்டு. அதுக்கு என்ன காரணம்னா, இன்னைக்கு சேஷாத்திரி ஆசிரமம் அந்த இடத்துல தான் இருக்கு, திருவண்ணாமலையில. அந்த ஆசிரமத்துக்கு முன்னாடி அந்த மரமும் இன்னும் இருக்கு. அது புளிய மரம் தான் நினைக்கிறேன். அப்ப அந்த இடத்துல ஆசிரமம் கிடையாதுல்ல, காடு தானே, மலையை ஒட்டி. அதிகமா அவர் வந்து ஒதுங்கி இருக்கிற இடம் அந்த இடம் தானாமா. அதனாலதான் அந்த இடத்துல ஆசிரமத்தை அமைச்சாங்க, சேஷாத்திரி ஆசிரமத்தை. இப்போ ஒரு நாள் ராத்திரி ஒரு மணி 1:30 மணிக்கு அந்த இடத்துல வந்து அவர் கழிவு போய்கிட்டு இருக்கும்போது அந்த மரத்தடியில ஒரு தொழுநோயாளி படுத்தே கிடப்பாராம். சரியா? அன்னைக்கு அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, படுத்துக்கு இந்த பக்கம் படுத்து கிடந்தவரு சாமி வந்து கழிவு போயிட்டு அந்த பக்கம் போன உடனே ஏதோ ஒரு காரணத்துக்காக எந்திரிச்சு அந்த பக்கம் போய் படுத்திருக்கிறார். சாமி கழிவுல போய் படுத்துட்டார். எப்படி படுத்து அப்படி இப்படி உருண்டு எந்திரிச்சு காலையில பார்த்திருக்காரு. அவர் உடம்புல இருந்த தொழு நோய் எதுவுமே இல்லை. சகா மனிதனா நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோட இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் சேஷாத்திரி சாமி எங்க கழிவு போறாங்கிறது பாக்குறது அதிகமான சூழ்நிலை உருவாயிருச்சு. மக்கள் நோய் தீருது அப்படிங்கறதுல. புரிஞ்சுதா? அப்ப இதெல்லாம் வந்து இப்ப நம்ம சொன்ன இவங்க சொன்ன அடிப்படையில தான் இருக்குதா?
இந்த உணவை சாப்பிட்டாதான் இருக்கும், அந்த உணவை சாப்பிட்டாதான் இருக்கும், அப்படி உட்காந்தாதான் வரும், இப்படி உட்காந்தாதான் வரும்னா சேஷாத்திரி நடத்துனாங்க. இது எல்லா மக்களும் தெரிஞ்சே நடத்தின காலம்தான் சேஷாத்திரி சாமிகளை, எப்பவோலாம் கிடையாது. புரியுதா? அந்த மாதிரி நடத்திட்டு போனவர் நடத்தி இது இன்னொரு வரும். அதுக்கப்புறம் கிரிவலம்னு ஒண்ணு நடக்கு இல்லையா? இந்த கிரிவலங்கள்லாம் ஆரம்பிச்ச காலத்துலதான் சேஷாத்திரி திருவண்ணாமலையில இருந்தவர். அப்போ கிரிவல காலத்துல அந்த எல்லா ரோட்டு பகுதியிலையும் ரோட்டு வியாபாரிகள் இருப்பாங்கல்ல, இனிப்பு பண்டங்கள் விற்கிறது செய்யறது இப்படி எல்லாமே. அப்ப விழுப்புரம் பகுதியிலிருந்து ஒருத்தர் வந்து அந்த ரோட்டடியில ஒரு பகுதியில கடை போட்டிருந்திருக்காரு. இனிப்பு பண்டங்கள் நிறைய வச்சு எல்லாம் போட்டிருந்திருக்காரு. சேஷாத்திரி சாமி அப்படி போயிருக்காரு. போய் அவ்வளவு தூரம் போயிட்டு திரும்பி வந்திருக்காரு. கடையை எடுத்துரு அப்படின்னு இருக்காரு. எப்படி உன் கடையை எடுத்துரு அப்படின்னு இருக்காரு. அவன் போயாக்கு இருக்கா, வேணும்னா 4 முட்டாய் வாங்கி தின்ட்டு போ, அதுக்கு கடையை எடுக்க சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டான். திருப்பி போயிட்டாரு. போயிட்டு 1 கிலோமீட்டர் போயிட்டு திரும்பி வராரு. கடை இருக்கு. மொத்த சரக்கும் அள்ளி ரோட்ல வீசிடுறாரு. எப்படி மொத்த சரக்கும் அள்ளி ரோட்ல வீசிடுறாரு. வீசிடுற அவ கூவாய் கூவாங்க, எங்க கூவாங்க? அந்த நேரத்துல 20,000 ரூபாய் சரக்குன்னா பெரிய இதே பெரிய முதலீடு. அவன் அழுகுறான், புலம்புறான். ஒரு அரை கிலோ கூட இல்லாத அளவுக்கு அள்ளி வெளியே வீசிடுறாரு. அப்போ கிரிவலத்துல பந்தோசுக்கு போலீஸ் போட்டிருப்பாங்க இல்லையா, அது விழுப்புரத்து ஸ்டேஷன்ல இருந்து ஒரு எஸ்ஐ வந்து அந்த பகுதியில் நின்றுருக்காரு. இவன் இந்த வியாபாரி விழுப்புரத்துக்காரன், அவரும் விழுப்புரத்துக்காரர், அறிமுகமா இருக்கு. உடனே போய் இவன் அவர்கிட்ட புலம்புறான், ஏன் வியாபாரத்தெல்லாம் இப்படி அள்ளி வெளியே போட்டு வர்றாரு இருந்தாரு. அவன் பந்தோபஸ்துக்கு வந்து விறுவிறுன்னு ஓடி போய் அவர் பின்னாடி இருந்து பிடிச்சி இழுத்து கொண்டு போய் அந்த பகுதி இருக்கிற ஸ்டேஷன்ல இவனை ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லி லாக்அப்ல அடைச்சிடுறாங்க. ஏன்னா அவர்கிட்ட விசாரணை பண்ண முடியாது, அவர் பதில் சொல்ல மாட்டாரு, பேச மாட்டாரு.